ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வார வாரம் நம்ம ஒரு வீடியோ போட்டுட்ருக்குறோம். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ கூடவே இருக்கிற பெல் ஐக்கான அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கிங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மார்க்கெட்டிங் இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியோட மார்க்கெட்டிங் பிளானை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். ஸோ சொல்கிற இன்ஃபர்மேஷன் வந்து தெளிவாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த வீடியோவான அர்த்தம் புரியும். This video sponsor by buymote mobile app application. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம். இந்த இ காமர்ஸ் பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற பொருட்கள் இருக்கும். ஸோ அந்த பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் கம்பேர் பண்ணும்போது குவாலிட்டியும் சரி, குவான்டிட்டியும் சரி, ரேட்டும் சரி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக இருக்கும். மற்ற இதெல்லாம் கம்பேர் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வந்து இதில் கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த கம்பெனியோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஸோ அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ இதில் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியோட ப்ராடக்டை வந்து ஆன்லைனில் கஸ்டமரை வந்து வாங்க வைக்கிறது தான் இதோட நோக்கம். ஸோ இது வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக வேணும்னா நம்ம வெப்சைட்டை பாருங்கள். ஸோ மூணு பிளான் இந்த இதில் இருக்குது. ஸோ இந்த பிஸ்னஸ் இதில் பார்த்தீங்கன்னா மூணு மார்க்கெட்டிங் பிளான் இருக்குது. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் வந்து எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் டைரெக்டாக வந்து மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு அடிஷ்னலாக ஒரு பேமெண்ட் பண்ணி அது மூலயமா உங்களோட இன்கம் ரேஞ்சை அதிகப்படுத்துறதுனால அந்த பேமெண்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு அடுத்த லெவல் மார்க்கெட்டிங் சொல்லி இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக பண்ணலாம். ஸோ மூணாவதாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் அசோசியேட். இது இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெஃபர் பண்ணியும் நம்மளுடைய இன்கம்மை வந்து அதிகப்படுத்திக்கலாம். ஸோ இதுதான் இந்த மூணு பிளானோட வேரியேஷன் சிம்பிளாக சொல்லணும்னா. ஸோ ஒவ்வொரு பிளானுக்கான ஃபுல் டீட்டெயிலும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இமேஜில் வந்து சொல்கிறேன், அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் பிளானை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஃப்ரீயாகவே நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஸோ எந்த ஒரு பேமெண்ட்டும் பண்ணாமலே இந்த மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஸோ அப்படி ஒர்க் பண்ணும்போது நீங்கள் வந்து ஒரு டாஸ்க்குக்கு வந்து அஞ்சு ரூபா கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ மந்த்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கிடைக்கும்.
ஸோ இதுதான் இதனுடைய இன்கம் ரேஞ்சு. ஸோ இது எப்போ நீங்கள் எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ரீச் வந்து ஐநூறுரூவாய்க்கு மேலே இருக்கும்போது நீங்கள் வித்ட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி ஒர்க் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி ஒரு போஸ்ட் கொடுப்பாங்க. அந்த போஸ்ட்டோ இல்லை ஏதாவது கண்டென்ட் மெசேஜோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுறதா மட்டும்தான் இருக்கும். ஸோ சின்ன சின்ன சேஞ்சஸ் வரலாம், அதை பொறுத்து உங்களுக்கு இன்கம் வந்து மாறாது. பட் வந்து டாஸ்கோட கவுண்ட்டு வந்து மா அதிகமாகலாம். ஸோ இதுதான் வந்து ஃப்ரீ பிளானோட இன்ஃபர்மேஷன். அடுத்த பிளான் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணணுன்னா, ஸோ நீங்கள் நார்மலாக வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுலேருந்து அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் மார்க்கெட்டு. ஸோ நீங்கள் தனியாகவே மட்டும் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணுற இதுதான் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டு. ஸோ இந்த இண்டிவிஜுவல் மார்க்கெட்டில் என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண பண்ணாதான் உங்களுக்கு இன்கம் ரேஞ்ச் வந்து அதிகமாகும். ஸோ அப்படி கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களோட டெய்லி டாஸ்க் வந்து ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆகும். ஸோ ஒரு டாஸ்க்குக்கு ஐம்பது ரூபான்ட்டு முப்பது நாளைக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். ஸோ இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களோட லிமிட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே இருந்தால் நீங்கள் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெஃபரல் வந்து பண்ண தேவையில்லை, யாரையும் ரெஃபர் பண்ண தேவையில்லை. ஸோ இதுதான் இந்த இண்டிவிஜுவல் மார்க்கெட்டோட பிளான். லாஸ்ட்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் அசோசியேட். இதுக்கான பிளான் பார்த்தீங்கன்னா சேம் அதே தாங்க, லாஸ்ட் டைம் பார்த்த அதே தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா டெய்லி டாஸ்க்கு ஐம்பது ரூபா கிடைக்கும். பர் டேக்கு வந்து ஒரு டாஸ்க் தான் பண்ண முடியும். ஸோ உங்களோட மந்த்லி ஏர்னிங் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடாக தான் இருக்கும். ஸோ இதில் என்ன அடிஷ்னலாக பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். அந்த ரெஃபரல் பார்த்தீங்கன்னா கவுண்ட் வச்சுருக்காங்க. ஸோ அந்த கவுண்ட் லிமிட்டு பார்த்தீங்கன்னா நாற்பது ரெஃபரல் வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி நாற்பது ரெஃபரல் பண்ணும்போது எனக்கு என்ன க அடிஷ்னல் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, ரெஃபர் பண்ணுற ஒவ்வொரு பர்சனுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் பார்த்தீங்கன்னா ரெஃபரல் கமிஷனாக கிடைக்கும். அந்த ரெஃபரல் கமிஷனை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா வந்ததுக்கப்புறம் உடனே இங்கே கிரெடிட் வித்ட்ரால் பண்ணிக்கலாம். அந்த வித்ட்ரால் பண்ண அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே க்ரெடிட் ஆயிரும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ கமிஷன் சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள் ரெஃபர் பண்ண பர்சன் வந்து டெய்லி ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா இன்ட்ரோ கமிஷன் மட்டுமே உங்களுக்கு ஒரு மந்த்லி பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரரூவா கிடைக்கும். ஸோ நீங்கள் டெய்லி டாஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு பண்ணுவீங்க, உங்களுக்கு ரெஃபரல் வந்து ஒரு கிடைக்கும், ரெஃபரல் அமௌண்ட் தனியாக கிடைக்கும். அது எவ்வளோ பண்ணீங்களோ அதை பொறுத்து கிடைக்கும். அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ கமிஷன் இதெல்லாம் டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா அப் டு வந்து ஒரு டென்னுக்கு மேலாவது உங்களுக்கு ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இது நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து நாற்பது ரெஃபரல் கொடுத்துருந்தா இந்த அமௌண்ட் வந்து சாத்தியம். சரி, இப்போ முப்பது கொடுத்துருக்கீங்க, பத்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அமௌண்ட் வந்து கொஞ்சம் வேரியேஷன் ஆகும்னு சொல்கிறேன். ஸோ அது சேம் அதே தான் உங்களுக்கு வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும், கொடுக்குற டாஸ்க்கோட இதை பொறுத்து. அதேமாதிரி நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வந்தால் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்க்குற இமேஜில் பார்த்தீங்கன்னா இதனுடைய மூணு பிளானோட வேரியேஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிங்கிள் சார்ட்டில் வந்து நீங்கள் க ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ மூணு பிளானோட மேலேயும் கொடுத்துருக்கு பாருங்கள். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே என்னென்ன இன்கம் கிடைக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா மூணு பிளானுக்கையும் பார்த்தீங்கன்னா டெய்லி டாஸ்க் இன்கம் வந்து கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரெஃபரல் இன்கமும் கிடைக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா ரெஃபரல் லிமிட் வந்து இருக்குது. அந்த ரெஃபரல் லிமிட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி. ஸோ ஈக்குவலாக மூணு பிளானுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி மட்டும்தான் நீங்கள் ரெஃபரல் பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ இன்கம்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ எதுக்கு இல்லைன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் அண்ட் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டருக்கு கிடையாது. ஸோ மார்க்கெட்டிங் அசோசியேட்டுக்கு உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா repurchase and referral income. So இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளானுக்கு கிடையாது, ஒரே ஒரு பிளானுக்கு மட்டும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் அசோசியேட் இதுக்கு மட்டும் இருக்குது. ஸோ இந்த இமேஜை பார்த்தாலே தெரிஞ்சிடும் நீங்களுடைய இன்கம் வந்து எப்படி நீங்கள் மாற்ற போகிறீங்கன்னு சொல்லி. கோர்ஸில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டராக மாற முடியும். ஸோ எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணிக்கிட்டே ஒரு மார்க்கெட்டராக நீங்கள் இண்டிவிஜுவலாக மாற முடியும். ப்ளஸ் வந்து இது எப்படின்னு சொல்லி நீங்கள் தெளிவாகவும் கற்றுக்கலாம். ஸோ இதன் மூலிமா பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாகவே நீங்கள் வந்து தனியாகவே ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனியில் வந்து ஒரு சில ஒர்க்கரை ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அதுக்கான பே அவுட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவைப்பட வேண்டிய விஷயம். ஸோ இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக என்ன கேட்பீங்கன்னா வித்ட்ராவல் எப்போ வரும், ஸோ அதில் ஏதாவது கமிஷன் இருக்கா, எக்ஸ்ட்ரா இன்கம் இருக்கான்னு சொல்லி எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. ஸோ இந்த இமேஜை வந்து தெளிவாக பார்த்துங்க. மேற்கொண்டு நம்ம இதில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டைரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து இதில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை வந்து பேஸ்ட் பண்ணி வைக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.